இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கதை பார்க்கலாம். இந்த கதையை கேட்டு எத்தனை பேருக்கு இந்த கதை புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். டாக்டர் நரேன் என்கின்ற ஒருவர் இருந்தார். அவர் அன்று சிக்கலான ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டியிருந்தது. அது முடிவதற்கு விடியற்காலை மூணு மணி ஆகிவிட்டது. அதன் பிறகு வீடு திரும்பிய அவர் தன்னிடமிருந்த சாவியால் வாயிற்கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார். அசந்து தூங்கும் மனைவியை எழுப்ப விரும்பாமல் இருட்டிலேயே படுக்கை அறைக்குள் போய் பேண்ட் கோட்டை கழற்றி போட்டுவிட்டு லுங்கிக்கு மாறினார். கட்டிலில் படுத்து கொண்டார். சில நிமிடங்கள் கழிந்திருக்கும். பக்கத்தில் படுத்திருந்த அவருடைய மனைவிக்கு லேசாக விழிப்பு வந்துவிட்டது. கையை துளாவி அவரை தட்டி, என்னங்க எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது, இன்னைக்கு பால் பாக்கெட் போடுற பொண்ணு வரமாட்டேன்னு நேற்றுக்கே சொல்லிட்டா, கீழே நாலஞ்சு பில்டிங் தள்ளி பால் பூத்து ஒன்று இருக்குது, நீங்கள் போய் ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வாங்களேன் ப்ளீஸ் என்றாள். டாக்டர் எழுந்தார். இருட்டிலேயே துளாவி தான் கழற்றி போட்ட பேண்ட் சட்டையை எடுத்து உடுத்தி கொண்டு கிளம்பி போனார். பால் வழங்கியவன் அவரை வியப்போடு பார்த்து, சார் நீங்கள் டாக்டர் நரேன் தானே என்றான். ஆமாப்பா, அதுக்கு ஏன் இப்படி ஆச்சரியப்படுற? நானே பால் வாங்க வந்திருக்கேன்னு ஆச்சரியப்படுறியா என்று கேட்டார் டாக்டர். அது இல்லை சார், ஒரு டாக்டரான நீங்கள் ஏன் போலீஸ் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கீங்க என்றான் அவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை இதோட முடிஞ்சுது. அப்படியே அந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு எத்தனை பேருக்கு இந்த கதை புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புரியாதவங்களுக்கு இப்போ நான் விளக்கம் சொல்கிறேன். அதாவது அந்த டாக்டர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடியே அவங்க மனைவி கூட வேற ஒருத்தர் தப்பான ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காரு. அது ஒரு போலீஸ். அதனால தான் அவருடைய ட்ரெஸ் அங்கே கிடந்திருக்கு. அதை தான் இந்த டாக்டர் தெரியாமல் போட்டு வந்திருக்காரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.